வணக்கம். இயக்குனர் கௌதம் வாசுதேவன் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நேற்று பிறந்த நாள், இன்னைக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த படத்தை சொல்லி சொல்லணும்னு ஆசை எனக்கு. vinnaithandi varuvaayaa, பிப்ரவரி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி பத்து, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஃப்ளாஷ்பேக்கில் இன்றைக்கி vinnaithandi varuvaayaa அந்த படத்தை பற்றி தான். எல்லாருமே அப்போ கொண்டாடிய படங்களில் இதுவும் ஒன்று. Mega hit, musical hit. இங்கே என்ன சொல்லுது, இங்கே என்ன சொல்லுது, என்ன ஃபேமஸ் டைலாகு, அந்த பேரில் இன்னொரு படமே வந்தது. அந்த அளவுக்கு அந்த டைலாக் ஃபேமஸ்ஸு. ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்ற கேரக்டருக்கு அந்த கதாநாயகன் கார்த்திக் கேரக்டர் உருகுனது, உருகி உருகி லவ் பண்ணது, அப்புறம் அவருக்கு லைஃப்பில் நடந்த விஷயங்கள், இதெல்லாமே ரொம்ப ரசித்து பார்த்த ரசிகர்கள் நானும் ஒருத்தன். எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க அந்த படத்துக்காக. முக்கியமாக vtv ganesh சார் அவருடைய காமெடி ப்ளஸ் யதார்த்தமான நடிப்பு படத்தில் அவ்வளோ பேசப்பட்டது. வயசு வித்தியாசம் அதிகம் இருக்கும் கதாநாயகனுக்கும் அந்த அவருடைய இதுக்கும் நல்லா தெரியும். ஆனால் அப்படி ஒரு அண்ணா என்ற அண்ணா தம்பி சொல்லிட்டு அந்த பா அந்த அவங்களுக்குள்ள பேசுகிற விஷயங்கள் அவ்வளோ யதார்த்தமாக இருக்கும். நிறைய பேர் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. ஸோ அது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். முக்கியமாக அவர் இப்போ சினிமா துறையில் ட்ரை பண்ணிட்டு படம் கமிட் ஆனதும் அவர் நீங்கள் தான் சார் நம்ம படத்துக்கு கேமராமேன் சொன்னதும் அவ்வளோ சந்தோஷப்படுவார். அப்போ ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம ஒரு ஏன்னா நம்ம சந்தோஷப்படுறது அப்படி தானே, நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு விஷயம் நடந்தால் நமக்கு சந்தோஷம் மாதிரி ஒரு படத்தில் கற்பனை கதாபாத்திரம் மாதிரி நடந்தவொடனே சந்தோஷப்படுற ரசிகரோட அது பேசிக். அதனால் அதையும் நம்ம சந்தோஷப்பட்டோம். அப்புறம் அந்த லவ் போர்ஷன் நிறைய கான்ட்ரவர்சி வந்தது. அதுபோக படத்தில் நின்று ஹிட் ஆச்சு. ஒரு விஷயம் நடந்த பிறகு வெளிநாட்டுக்கு போனோடனே இவங்க சந்திக்கிறது, அவங்களுக்கு நடக்கிற உரையாடல் அதுவும் சூப்பராக பேசப்பட்டது. அப்போது ஒரு கேள்வி கேட்பாங்க, அதை டைரக்டர்கிட்ட நம்ம சொல்லுவோம். எப்படி கண்டுபிடிச்சோன்னே அதை நான் செகண்ட் பார்ட்டில் சொல்கிறேன்னு ஹீரோ சொல்லுவார். டைரக்டர் சார், நான் இப்போ உங்களை ரசிகராக கேட்குறோம், vtv செகண்ட் பார்ட் எப்போ சொல்ல போகிறீங்க, அதில் எப்போ அந்த ஆன்சர் சொல்ல போகிறீங்க, நாங்கள் ஆவலாக காத்திருக்கோம் பா பார்க்க. vinnaithandi varuvaayaa நம்ம மனசில் என்றைக்குமே தாண்டாமல் உள்ளுக்குள்ளேயே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்போம், கொண்டாடிட்டே இருப்போம், அவ்வளோ சந்தோஷமாக அந்த படத்தை பற்றி பேசிகிட்டே இருப்போம். அந்த வகையில் இந்த படம் இன்றைக்கி பேசுறது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் வேறு படத்தில் சந்திப்போம்.